அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவில் ரிஷப லக்னம் பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். அதாவது ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுடைய குணநலன் எப்படி இருக்கும், இவங்களுடைய கேரக்டர் எப்படி, இவங்க என்ன மாதிரியான மனோபாவம் உடையவர்களாக இருப்பாங்க, மேலும் ரிஷப லக்னத்தை வச்சு நம்ம எதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுவோம், அதே போல ரிஷப லக்னத்துக்கு யோக தசைகள் எது, நவகிரகங்கள்ல எந்த தசை நடந்தா ரிஷப லக்னத்துக்கு நல்லது, எந்த தசை கெடுதல், எந்த தசை வரவே கூடாது அப்படிங்கிற ஒரு சின்ன கிளாரிட்டியை ஒரு காம்பினேஷனா நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். பதிவை முழுமையா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் பதிவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ரிஷப லக்னத்துடைய சில சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ரிஷப லக்னம் அப்படின்னாலே அது வந்து ஒரு பெண் தத்துவ ராசி. சுக்கிரனுக்கு ஆட்சி வீடு. சுக்கிரனுக்கு இரண்டு வீடுகள் இருக்கு, ரிஷபமும் துலாமும். அதுல ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய முதல் ஆட்சி வீடு. காலச்சக்கரத்துக்கு இரண்டாவது ராசியா ரிஷபம் வந்துடும். ரிஷபத்துடைய சின்னத்தை நம்ம பார்த்தோம்னாக்கா எருது, ஒரு எருதுடைய சின்னத்தை உடைய ஒரு அற்புதமான ராசி, அற்புதமான லக்னம் அப்படின்னா அது வந்து ரிஷபம் தான். ரிஷபத்துல நவ கிரகங்களுடைய ஸ்தானபல அமைப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சுக்கிரனுக்கு ஆட்சி வீடா வந்துடும். அதற்கு அடுத்தபடியாக சூரியன், நவகிரகங்கள நாயகனாக விளங்கக்கூடிய சூரியனுக்கு பகை வீடா வந்துடும். அதே போல குருவுக்கு பகை வீடா வந்துடும். இயற்கை சுபராக பார்க்கக்கூடிய குரு பகவான் ரிஷப வீட்டுல பகைத்தன்மை அடைவார். ஏன்னா சுக்கிரனுக்கும் குருவுக்கும் சுத்தமா ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க சாஸ்திரத்துல. அதாவது குரு தேவகுரு, சுக்கிரன் அசுரகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு அணிகளுக்கு தலைவர்களாக விளங்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் பகை உணர்வு உடைய கிரகங்களாக பார்க்கப்படுது. எனவே ரிஷபத்துல குரு பகவான் பகை அமைப்பை அடைவார். அடுத்தது சந்திரனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான வீடு வந்து ரிஷபம் தான். ஏன்னா ரிஷபத்துல தான் சந்திரன் வந்து உச்ச நிலை அடைவார், பிளஸ் மூல திரிகோண அமைப்பையும் அடைவார். எனவே சந்திர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான வீடு ரிஷபம். அடுத்தது நம்ம பார்க்கிறது செவ்வாய். செவ்வாய்க்கு வந்து இந்த ரிஷப வீடு சமத்தன்மையில வரும். நட்பும் அல்லாத பகையும் அல்லாத சமத்தன்மை உடைய ஒரு ஸ்தான பலத்தை செவ்வாய் வந்து ரிஷப வீட்டுல அடைவார். அடுத்தது புதன் சனிக்கு நட்பு வீடாக இந்த ரிஷப வீடு வந்துடும். ஏன்னா புதனுக்கும் சனிக்கும் சுக்கிரன் வந்து நண்பர். எனவே சுக்கிரனோட வீடாகிய ரிஷபம் புதனுக்கும் சனிக்கும் நட்பு வீடாக வந்துடும். ஃபைனலா ராகு கேதுக்களுக்கு நீச்ச வீடு. பாரம்பரிய ஜோதிடத்துல ரிஷப வீட்டை ராகு கேதுக்களுக்கு நீச்ச வீடாக பார்க்கப்படுது. சோ இதுதான் ரிஷபத்துல நவகிரகங்கள் அடையக்கூடிய ஸ்தான பலம். இப்போ அந்த ரிஷப லக்னத்துல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குணம் எப்படி இருக்கும், நீங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பீங்க, எந்த மாதிரியான மனோபாவம் உடையவரா இருப்பீங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பொதுவா ரிஷப லக்னத்துல பிறந்தவர்கள் நல்ல குணங்களை உடையவரா இருப்பாங்க, நல்ல புகழ் உடையவர்கள். இவங்க செய்யக்கூடிய செயல் இவர்களுக்கு நல்ல பெயரையும் புகழையும் சம்பாதித்து கொடுத்து விடும். நல்ல உயர்ந்த குறிக்கோள் உடையவர்களாக இருப்பாங்க. குரு பக்தி, தெய்வ பக்தி, தெய்வீகம் சார்ந்த விஷயம் இதுல இவர்களுக்கு சற்று ஆர்வம் அதிகமாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த ரிஷப லக்னத்துல பிறக்கக்கூடியவர்கள் ஒரு 80% பேர் வந்து பார்த்தோன்னா ஆயுத பிரயோகப்படுத்தி பிறந்தவர்களாக இருப்பாங்க. அதாவது சிசரியன் குழந்தைகளா இருப்பாங்க. சிசரியன் முறையில பிறக்கப்பட்டவர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. ரிஷப லக்னத்துல பிறந்தவர்கள் பொதுவாகவே பார்த்தோன்னா நல்ல அழகு உடையவர்களாக இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனோட வீடு, சுக்கிரன் அழகுக்கு காரகன், ஒப்பனைக்கு காரகர். எனவே சுக்கிரனுடைய வீட்டுல பிறந்திருக்கக்கூடிய நீங்க நல்ல அழகு உடையவர்கள். இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது முகத்தை குறிக்கக்கூடிய பாவகம். எனவே முக அழகு, முக தோற்றம், முக லட்சணம் ரொம்ப அருமையாக இருக்கும். சற்று சதைப்பற்று உடையவர்களாக இருப்பீங்க. சற்றே கொஞ்சம் பருத்த உடல் அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. சிவந்த நிறத்தை உடையவர்களாக இருப்பாங்க. ஒரு 70% பேர் வந்து ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க சிவந்த நிறத்தை உடையவர்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி முகத்தோற்றம் சற்று வட்டமா இருக்கும். வட்டமான கவர்ச்சியான மற்றவர்களை கவரக்கூடிய முகத்தோற்றத்தை உடையவர்களாக இருப்பீங்க. ரிஷப லக்னத்துல பிறந்த ஆண்கள் கூட இந்த நளினமும் மென்மையும் உடையவர்களாக இருப்பாங்க. அடுத்தது சத்தியத்தை காப்பாற்றக்கூடியவர்கள், கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாச்சும் காப்பாத்திடுவாங்க. அதே மாதிரி முன் ஜாக்கிரதை நிறைந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சுபகாரிய பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு மங்களகரமான விசேஷம்னா முன்னாடி நின்று அதை நடத்துவாங்க. எனவே சுபகாரிய பிரியர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவர்களை. இவர்களுக்கு பிறருடைய சொத்தின் மீது சற்று நாட்டம் இருக்கும். அடுத்தவங்க பொருள் மேல ஒரு மாதிரி ஒரு ஈர்ப்பு இருக்கும். அழகான விஷயங்களை பார்த்தாங்கன்னா அதுக்கு மதிமயங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அடுத்தது இலக்கிய ரசனை, சங்கீத ஞானம், சங்கீத பிரியர்கள், இசை மேல ஒரு ஈர்ப்பு, இலக்கியத்தின் மேல ஒரு ஈர்ப்பு, அதெல்லாம் இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுக்கு உண்டு. ஸ்திரமான புத்தியுடையவர்கள். ஏன்னா ஸ்திர ராசி. இந்த ரிஷபத்தை வந்து நம்ம ஸ்திர ராசியில வகைப்படுத்துவோம். எனவே ஸ்திரமான புத்தி இருக்கும், நிலையான புத்தி உடையவர்களா இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை முடிவு எடுத்தாங்கனாக்கா அந்த விஷயத்துல நிலைத்து இருந்து அதுல வெற்றி அடைகிற வரைக்கும் போராடக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு சற்று சோம்பேறி குணம் உண்டு. இதை மட்டும் இவங்க கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. சோம்பேறி குணத்தை இவங்க தவிர்த்தாலே உயர்வான இடத்துக்கு கண்டிப்பா வந்துருவாங்க. அதே மாதிரி இனிப்பை அதிகமா விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. ஸ்வீட்டு, இனிப்பான ஆகாரங்கள் இதெல்லாம் அதிகமா விரும்பி சாப்பிடக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்து இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவர்கள் வந்து ஆடை ஆபரணங்கள் மேல ஒரு ஈர்ப்புடையவர்களா இருப்பாங்க. அழகான ஆடை அணிய வேண்டும், விலை மதிப்புடைய அணிகலன்களை அணிய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஈர்ப்புடையவர்களா இருப்பாங்க. அதுல விருப்பமுடையவர்கள். அடுத்து சிற்றின்ப பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனோட வீடு ரிஷபம். எனவே இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவர்கள் வந்து சிற்றின்ப பிரியர்கள். ஷார்ட் டைம்ல எதெல்லாம் ஹாப்பினஸ் கொடுக்குமோ அதெல்லாம் துணிந்து செஞ்சிருவாங்க. அதே மாதிரி சமுதாயத்துல பெரிய பணக்காரர்கள், பெரிய புள்ளிகளா இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுடைய தொடர்பு இவர்களுக்கு டெஃபினட்டா கிடைச்சிரும். சமுதாயத்துல உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுடைய தொடர்பை பெற்றவர்களாக இருப்பாங்க. அதன் மூலம் ஆதாயமும் அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. அடுத்தது இந்த செடி கொடி பூஞ்சோலைகள் இதெல்லாம் அமைக்கிறதுல ஆர்வம் உண்டு. இவங்க வீட்டை சுத்தி ஒரு மாதிரி ஒரு கார்டன் அல்லது அவங்களுடைய மாடியில வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு சின்னதா ஒரு தோட்டம், மாடி தோட்டம் அப்படின்னு சொல்லுவோம். வீட்டை சுத்தி அழகா பராமரிக்கிறது, அழகான விஷயங்களை நட்டு வைக்கிறது, அழகான பூச்செடிகளை வளர்க்கிறது, இதுல எல்லாம் இவர்களுக்கு ஆர்வம் இருக்கும். எனவே தோட்டம் வளர்க்கிறது, தோட்டம் வைக்கிறது, இதுல எல்லாம் ஈர்ப்பு உடையவர்களாகவும் ஆர்வம் உடையவர்களாகவும் இருப்பாங்க.
அதே போல செல்ல பிராணிகள் வளர்க்கறதுலயும் ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க. இவங்க வீட்டுல ஏதாச்சும் ஒரு செல்ல பிராணி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அழகா செய்யக்கூடிய திறன் படைத்தவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் கலைநயத்தோட செய்யணும், அழகா செய்யணும். அதே மாதிரி மத்தவங்களோட கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கணும், யூனிக்கா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவர்கள் எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வம் படைத்தவர்கள். எல்லா விஷயத்திலையும் இறங்கி பார்த்துருவாங்க. அது நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயும் ஒரு கை இறங்கி ஒரு அனுபவத்தை அதுல இருந்து எடுத்துப்பாங்க. அதே மாதிரி இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுக்கு பல் சம்பந்தமான வியாதிகள் வந்து நீங்க வாய்ப்பு உண்டு. அதே போல டான்சில், சுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபீவர், அதே போல சாய ரோகம், அதே போல கண்டு மாலை, இது போன்ற நோய்களுடைய தாக்கம் இவர்களுக்கு வந்துட்டு போகலாம். சுக்கிரன் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாக்கா தோல் வியாதிகள் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்துட்டு போகும். புதனும் பாதிக்கப்பட்டிருந்தா தோல் வியாதி உறுதியாக வந்துட்டு போகும். எனவே இதுல எல்லாம் இவங்க சற்று கவனமா இருக்கணும். அடுத்து இந்த ரிஷப லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாக்கா இவங்களுக்கு வந்து சனி தான் வந்து யோகாதிபதியா வந்துருவாரு. 9, 10க்கு அதிபதியா வருவார். தர்ம கர்மாதிபதியாக சனி பகவான் வந்துருவாரு. சனி பாதகாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை பெற்றாலுமே சனி வந்து தர்மாதிபதி கர்மாதிபதி அப்படிங்கிற அருமையான ஆதிபத்தியத்தை உடைய ஒரு கிரகம். அதனால பெரும்பாலும் சனி பகவான் இவர்களுக்கு கெடுதல் செய்யறதில்லை. சனி இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையே தருகிறார். அது மட்டும் இல்லாம லக்னாதிபதியாகிய சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால சனி பகவான் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ திரிகோண ஸ்தானங்கள்ல அமர்ந்தோ இருந்தாக்கா மிகப்பெரிய உயர்வான கௌரவமான பதவிகளை இந்த சனி பகவான் இவர்களுக்கு கொடுத்து விடுகிறார். சனி நல்ல நிலையில இருந்தாலே போதும். சனி பகவான் நல்ல நிலையில இருந்து சனியுடைய தசை நடந்துச்சுன்னா உங்களுக்கு யோகம், உயர்வான பதவி, கௌரவமான பதவி, மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ் இதெல்லாம் அற்புதமா அந்த சனி தசையில உங்களுக்கு கிடைச்சிரும். சனி நல்ல நிலையில இருக்கணும். ஆட்சி, உச்சம், திரிகோண ஸ்தானம் இது போன்ற இடங்கள்ல அமர்ந்து இதுல சுக்கிரனுடைய தொடர்பு, சுக்கிரனுடைய பார்வை, சுக்கிரனுடைய இணைவெல்லாம் பெற்றிருந்தா ரொம்ப நல்லது. இதன் மூலமா நல்ல கௌரவமான பதவி கிடைச்சிரும், நிலையான வருமானம் கிடைச்சிரும். அதே போல சனி, சுக்கிரன், புதன் இந்த கிரகங்களுடைய தொடர்பு பெற்று ஒன்றா இணைந்திருக்கலாம் அல்லது பார்வை மூலமா தொடர்பு பெறலாம். இது போன்ற அமைப்புல இருந்தா சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் உண்டு. சிறந்த முதலாளியாகி பல பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய யோகம் இந்த சனி, சுக்கிரன், புதனுடைய தொடர்பு இருக்கும்போது வந்துடும். உங்களுடைய ஜாதகத்துல சனி, சுக்கிரன், புதன் இணைஞ்சிருந்தாலோ, நீங்க ரிஷப லக்னத்துல பிறந்து சனி, சுக்கிரன், புதன் இணைஞ்சிருந்து அல்லது பார்வை மூலமா தொடர்பு பெற்றிருந்தாலோ சுய தொழில் செய்யற யோகம் உண்டு. சுய தொழில் சிந்தனை உருவாகும். சுய தொழில் மூலமா பல பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். மேலும் இந்த மூன்று கிரகத்துடைய தசைகள்ல ஏதாச்சும் ஒரு தசை நடந்துச்சுன்னா, இந்த மூன்று கிரகமும் தொடர்பு பெற்று சனி தசையோ சுக்கிர தசையோ புதன் தசையோ ஏதாச்சும் ஒரு தசை உங்களுக்கு நடந்துச்சுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய உயர்வு உங்களுக்கு உண்டுன்னு அர்த்தம். எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது வந்துடும். சுகபோகமான வாழ்க்கையை வாழக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைச்சிரும்.
அடுத்தது 10ஆம் அதிபதியாக சனி பகவான் வர்றதுனால இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், எந்திரங்கள் சம்பந்தப்பட்ட தொழில், உத்தியோகம், அதே மாதிரி வேலையாட்களை வச்சு தொழில் செய்யறது, பழைய பொருட்களை வாங்கி விற்பனை செய்யறது, அதன் மூலமாக வரக்கூடிய அந்த தொழில் வியாபாரம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கும். அடுத்து சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்றிருந்தாக்கா வண்டி, வாகனம், டிராவலிங் சம்பந்தப்பட்ட விஷயம், டிராவல்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், இதன் மூலமாக ஆதாயம், வருமானம் அப்படிங்கிறது டெஃபினட்டா உண்டு. பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்யறது, கட்டிடத்துறை சம்பந்தமான விஷயங்கள்ல சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் வந்து சனி சுக்கிரன் இணைவு பெற்றோ சனி சுக்கிரனுடைய தொடர்பு பெற்று இருக்கும் பொழுது ரிஷப லக்னக்காரர்களுக்கு அமையுது. அதே போல ரிஷப லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன் சந்திரனுடைய இணைவு, சுக்கிரன் சந்திரனுடைய தொடர்பு அப்படிங்கிறது கலை, இசை, சங்கீதம், சினிமா இது போன்ற விஷயங்கள்ல பிரபலத்தை கொடுக்குது. அதாவது சுக்கிரன் சந்திரன் இந்த கிரகங்கள் இணைஞ்சிருக்கலாம், அல்லது பரிவர்த்தனை பெற்று இருக்கலாம், அல்லது சமசப்தமமா ரெண்டு கிரகமும் பார்த்துக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல தொடர்புல இருந்தா இவங்களுக்கு வந்து சினிமா ஃபீல்டு, சங்கீதம் சம்பந்தப்பட்ட விஷயம், கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஒரு நாட்டம், ஈர்ப்பு வரும். பயணங்கள் மூலமாகவும் இவர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். அடுத்தது சனி பகவானும் புதன் பகவானும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு சேர்க்கை பெற்றோ பரிவர்த்தனை பெற்றோ அல்லது ரெண்டு கிரகமும் இணைந்தோ அல்லது ஒருத்தரை ஒருத்தர் இந்த ரெண்டு கிரகமும் பார்த்துக்கிட்டோ சமசப்தமமா பார்த்துக்கிட்டோ இருந்துச்சுன்னா ரொம்ப பெரிய யோகம். ஏன்னா புதன் வந்து யோகாதிபதி, உங்களுக்கு 2, 5க்கு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம். அவரோட லக்னாதிபதி இணையும் போது, அது நட்பு கிரகமாகிய சுக்கிரனை இணையும் போது ரொம்ப பெரிய மாற்றத்தையும் ரொம்ப பெரிய முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த சுக்கிரன் புதன் இணைவு பெற்றவங்களா பார்த்தோம்னா நல்ல கவிதை எழுதக்கூடிய திறன் படைத்தவர்களா இருப்பாங்க, நல்ல கதாசிரியர்களாக இருப்பாங்க, கலைத்திறன் மிக்கவர்களா இருப்பாங்க, கலைநயம் மிக்கவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம், பூர்வீகத்தால அனுகூலம், இதெல்லாம் இந்த சுக்கிரன் புதன் இணைவு பெற்று சுபஸ்தானங்கள்ல அமர்ந்திருக்கணும். மறைவு ஸ்தானங்கள் இல்லாம சுபஸ்தானங்கள் அமர்ந்திருக்கும் போது அதீதமான நற்பலன்கள் அப்படிங்கிறது டெஃபினட்டா கிடைக்குது. அதே சுக்கிரன் 6ஆம் ஆதிபத்தியத்துக்கு அதிபதியாகவும் வருவாரு. எனவே சில தடுமாற்றம், தடை, தாமதம், பிரச்சனை, குழப்பத்தோட எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். அடுத்து அந்த சனி புதன் இணைவு ரிஷப லக்னத்துக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்யும். சுக்கிரன் புதன் இணைவை விட சனி புதன் இணைவு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். சனி புதன் இணைவு இருக்கும்போது சொந்தமா வியாபாரம் செய்யக்கூடிய யோகம் உண்டாகுது. சிறந்த வியாபாரியா செயல்படக்கூடிய ஒரு அனுகூலமான ஒரு அமைப்பு உருவாகுது. அது மட்டும் இல்லாம கணிதம், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயம், பங்குச்சந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த துறைகள்லாம் ஈடுபட்டு மிகப்பெரிய வருமானத்தையும் மிகப்பெரிய உயர்வையும் அடையக்கூடிய ஒரு யோகத்தை இந்த சனி புதன் சேர்க்கை கொடுத்துடுது. அதே மாதிரி புதன் பகவான் 10ஆம் இடத்துல அமர்ந்து, அதாவது உங்களுடைய ரிஷப லக்னத்துக்கு 10ல புதன் அமர்ந்து குருவுடைய சேர்க்கையோ குருவுடைய பார்வையோ பெற்றிருந்தா சிறந்த அறிவாளி அப்படின்னு எடுத்துக்கலாம். பலதரப்பட்ட அறிவு ஞானம் இவர்கள்ட்ட இருக்கும். நல்ல ஆலோசனை கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பிறருக்கு தெளிவான வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி தான் கற்றதை பிறருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தான் கற்றதை பிறருக்கு சொல்லிக் கொடுத்து அதன் மூலமாக இவங்களுக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. குறிப்பா ஆசிரியர் துறை, மார்க்கெட்டிங் ஃபீல்டு, இதுல எல்லாம் ஒரு பிரகாசத்தை புதன் 10ல அமர்ந்து குரு பார்வையோ குருவுடைய சேர்க்கையை பெறும்போது மிக அனுகூலமா கொடுத்துருது. அதே மாதிரி இந்த சனி குரு சேர்க்கையோ சனி குரு தொடர்போ இருக்கும்போது ரிஷப லக்னத்துக்கு ஏஜென்சி, கமிஷன் சம்பந்தப்பட்ட வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட துறை, வட்டி பிசினஸ், பேங்கிங் ரிலேட்டடான தொழில், உத்தியோகம், இதன் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்குது. அடுத்து இந்த சனி செவ்வாய் யோகாதிபதியாகிய சனியும் 7, 12க்கு அதிபதியாகிய செவ்வாயும் இணையும் போது கூட்டு தொழிலாள லாபம், கூட்டு தொழிலாள அனுகூலம். அதே மாதிரி பூமி, மனை, ரியல் எஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலம் வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமான துறைகளில் ஈடுபட்டு அலாதியான அற்புதமான ஆதாயத்தை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு சனி செவ்வாய் தொடர்பு. மேலும் இந்த சனி செவ்வாயுடைய அந்த இணைவோட சுக்கிரனும் இணைகிறாரு அல்லது சுக்கிரனுடைய தொடர்பு வருதுனாக்கா இவங்களுக்கு வந்து கட்டிடத்துறையின் மூலமாக நல்ல வருமானம் அப்படிங்கிறது வரும். கட்டிடங்களை கட்டி விற்கக்கூடிய துறை, கட்டிட வல்லுநராக ஆகக்கூடிய ஒரு யோகம். இதை வந்து இந்த சுக்கிர தொடர்பு உறுதிப்படுத்தி சொல்லும். அதே போல கட்டிட வல்லுநர்களாக பெரிய பெரிய கட்டிடங்களை கட்டக்கூடிய யோகம் இந்த சனி செவ்வாய் சுக்கிரன் தொடர்பு இருக்கும்போது டிஃபால்ட்டா கிரியேட் ஆகுது ரிஷப லக்னத்துக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது ரிஷப லக்னத்துல நீங்க பிறந்து சனி செவ்வாய் இணைந்து அதோட சந்திரன் இருக்கிறது அல்லது ராகு இருக்கிறது அல்லது ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடம் 12ஆம் இடம் இந்த இடங்கள்ல ராகு பகவான் அமைகிறது. இது போன்ற அமைப்புகள்லாம் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போய் சம்பாதிக்கக்கூடிய யோகம், கடல் கடந்து அயல்நாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதை ஏற்படுத்துது. அதாவது காம்பினேஷன் என்ன அப்படின்னாக்கா சனி செவ்வாய் இணைந்து அதோட சந்திரன் இணைந்திருக்கிறது அல்லது ராகு இணைந்திருக்கிறது அல்லது ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடத்திலேயோ 12ஆம் இடத்திலேயோ ராகு பகவான் அமர்ந்திருக்கிறது. இந்த அமைப்பு உங்களுடைய ஜாதகத்துல இருந்தா வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அது சரமா ஸ்திரமா உபயமா அப்படிங்கிறத பொறுத்து வெளி மாநிலமா வெளிநாடா வெளியூரா அப்படிங்கறத நம்ம உறுதிப்படுத்தணும். பொதுவா இந்த ஸ்தானங்கள்ல இந்த அமைப்பு இருக்கும்போது இடமாற்றத்தை கொடுத்து பொருள் வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்குது. அதே மாதிரி சனி ராகு இணைவு பெற்று சாதகமான ஸ்தானங்கள்ல அமைய போது எதிர்பாராத திடீர் தன யோகத்தை கொடுக்குது, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. அதே மாதிரி மறைமுகமாக தொழில்களை செய்து மறைமுக தொழில்கள் மூலமாக நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்குது. அதுவே பலகீனமா ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ராகு சனி இணைவு பெற்று பலகீனமான இடங்கள்ல இருந்து பலகீனமா இருக்காங்க அப்படின்னாக்கா கஷ்டப்பட்டு முன்னேற வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குது, அடிமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குது, அனுகூலமற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. இந்த சனி ராகு இணைவு ரெண்டு விதமா செயல்படும். பலமா இருக்கும்போது சுப தன்மையோடு இருக்கும்போது கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகத்தை கொடுக்குது. இதுவே பாவத்துவமா கெடுதலான அமைப்புகள்ல இருக்கும்போது அடிமைத்தனமான ஒரு அமைப்பையும் மற்றவர்களுக்கு கீழ் பணியக்கூடிய ஒரு அமைப்பையும் இது கொடுக்குது. அடுத்தது 10ஆம் அதிபதியா சனி பகவான் வந்துருவார். அந்த 10ஆம் அதிபதியோட சூரியன் செவ்வாய் போன்ற கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது அரசு உத்தியோகத்துல அமரக்கூடிய யோகத்தை குறைக்குது. ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுக்கு அரசு உத்தியோகத்துல அமரக்கூடிய யோகத்தை இந்த சனி சூரியன் செவ்வாயுடைய தொடர்பு அப்படிங்கிறது குறைக்குது. இருப்பினும் சூரியன் வந்து சூட்சம வலு அடையும் பொழுது, அதாவது திக்பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூட்சம வலு லக்னத்துக்கு 10ஆம் இடமாகிய கும்பத்துல சூரியன் இருக்கும்போது அரசு உத்தியோகத்துல பணிபுரியக்கூடிய யோகத்தை கொடுக்குது. அதோட சுக்கிரனுடைய தொடர்பு, அது மட்டும் இல்லாம சூரியன் கும்பத்துல அமர்ந்து சூரியன் செவ்வாய் இந்த கிரகங்கள் இணைந்து கும்பத்துல அமர்ந்து ராகுவோட நட்சத்திரமாகிய சதயத்துல இருக்கும்போது அரசு உத்தியோகத்துல பணிபுரியக்கூடிய யோகத்தை கொடுக்குது. அப்படி இல்லைன்னா செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய அவிட்டத்துல இருக்கும்போதும் அரசாங்க உத்தியோகத்துல பணிபுரியக்கூடிய யோகத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம பூரட்டாதியில அமர்ந்தாலும் குருவோட நட்சத்திரமாகிய பூரட்டாதி கும்பத்துல அமர்ந்து குருவோட நட்சத்திரமாகிய பூரட்டாதியில அமர்ந்தாலும் அரசு அரசாங்கம் சார்ந்த துறைகள்ல பணிபுரியக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. அதுலயும் குரு பார்வையும் இருந்துட்டா உயர் பதவி கிடைச்சிருது. அதே போல சனியுடைய தொடர்பு பெற்று கேந்திர திரிகோணங்கள்ல சூரியன், செவ்வாய், சனி இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கும்போது அரசுல நல்ல வழியில நல்ல ஒரு உத்தியோகத்துல அமரக்கூடிய ஒரு யோகத்தை இது கொடுக்குது. சிம்பிளா சொல்லணும்னாக்கா சுபத்துவமா இருக்கும் பொழுது சூரியன், செவ்வாய், சனியுடைய காம்பினேஷன் சுபத்துவமா இருக்கிற பட்சத்துல கண்டிப்பாக அரசு, அரசாங்கம், அரசியல் இது சார்ந்த விஷயங்கள் மூலமாக ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஒரு உயர்ந்த பதவி, உயர்ந்த வருமானத்தை கொடுக்குது. பாவத்துவமா இருக்கும் பொழுது அதுல தடை அமைப்புகளையும் தாமத அமைப்புகளையும் டெஃபினட்டா கொடுக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுக்கான ஒரு ஜென்ரல் காம்பினேஷன் அவங்களுக்கு ஒரு தொகுத்து கொடுத்துருக்கேன். இப்போ ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுக்கு எந்த திசை வரது யோகம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ரிஷப லக்னத்துக்கு சனி தசை வருதுன்னா யோகம். பாதகாதிபதி அதெல்லாம் நம்ம எடுக்க வேண்டாம். சனி 9, 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம். அவர் சுபத்துவமா இருக்கிற பட்சத்துல, ஸ்தான பலத்தோடு இருக்கிற பட்சத்துல டெஃபினட்டா நல்ல யோகத்தை செய்வார். தான் அமர்ந்த பாவத்தின் வழியாக சுபத்துவமான நற்பலன்களை ரிஷப லக்னத்துக்கு செய்வார். எனவே சனி முதல் தரமான ராஜயோகத்தை கொடுப்பாரு. புதனுடைய திசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். 2, 5க்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் முதல் தரமான ராஜயோகத்தை, முதல் தரமான உயர்வான நற்பலன்களை ரிஷப லக்னத்துக்கு கொடுப்பாரு. புதனுக்கு அடுத்ததுதான் சனி பகவான். அடுத்தது நம்ம பார்க்கிறது சூரிய தசை. சூரியன் வந்து மறைமுக சூட்சம வலு திக்பலம் அப்படிங்கக்கூடிய அந்த நிலையை அடையும் போது சுபத்துவமான பலன்களை கொடுக்கிறாரு. பெரும்பாலும் ரிஷப லக்னத்துக்கு சூரிய தசை பெரிய அளவுல கை கொடுக்கறது இல்ல. இருப்பினும் திக்பலமா இருக்கும்போது டெஃபினட்டா நற்பலன்களை அதிகமா கொடுப்பாரு. அடுத்த சுக்கிர தசையை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்துக்கு பாதி சுபம் பாதி அசுபம். ஏன்னா 1, 6க்கு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகமா வருவாரு. இவர் வந்து 6ஆம் இடத்துக்கு 6, 8, 12ல மறைகிறது நல்லது. 6ஆம் இடத்துக்கு 6, 8, 12ல மறைஞ்சு தசை நடத்தினா ஜாதகருக்கு யோகத்தை செஞ்சிருவாரு. அதுவே லக்னத்துக்கு 6, 8, 12ல மறைஞ்சு தசை நடத்தினா ஜாதகருக்கு கடுமையான கெடுபலன்களையே கொடுப்பார். ஸோ இவர் வந்து ரெண்டு விதமா ரியாக்ட் ஆவாரு. தான் எங்க அமர்றாரோ அதை பொறுத்து பலனை கொடுப்பார் சுக்கிரன். அடுத்தது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடம் 12ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம். இவரும் திக்பலமா இருக்கிற பட்சத்துல 10ஆம் இடத்துல அமரும் பொழுது சுப பலன்களை அதிகப்படியா கொடுக்கிறாரு. பெரும்பாலும் ரிஷப லக்னத்துக்கு செவ்வாய் தசை வந்து பெரும்பாலும் நற்பலன்களை கொடுக்கிறது இல்லை. பெரும்பாலும் இடையூறுகளையும் தடுமாற்றங்களையும் பிரச்சனையும் தான் கொடுக்குது. கடுமையான விரயத்தையும் வம்பு வழக்குகளையும் மாத்தி மாத்தி கொடுக்குது. வம்பு வழக்குகளால செலவை கொடுக்குது. இதுவே திக்பலமா இருக்கும்போது இதோடைய அந்த தாக்கங்கள் அப்படிங்கிறது குறையுது, ஓரளவுக்கு சுபத்துவமான பலன்களை கொடுக்குது. அடுத்தது குரு தசை. ரிஷப லக்னத்துக்கு வரக்கூடாத ஆகாத தசைனா அது குரு தசை தான். ஃபர்ஸ்ட் கெடுப்பாரு குரு தான். அதுல குரு தசை நடந்துச்சுன்னா ஒரு வழி ஆயிடுவீங்க. அதுலயும் 8க்கு 6, 8, 12ல மறைஞ்சிட்டாருன்னா அந்த கெடுபலன்கள் ஓரளவுக்கு நியூட்ரலா இருக்கும். அப்பையும் கெடுப்பார், இருந்தாலும் ஓரளவுக்கு நியூட்ரலா இருக்கும். எனவே ரிஷப லக்னத்துக்கு வரக்கூடாத தசை எதுனா குரு தசை. குரு தசை நடந்து ரிஷப லக்னமா நீங்க இருந்தீங்கன்னா கடுமையான கெடுபலன்களை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி அனுபவத்துல உங்களுக்கு இருக்குனாக்கா அதை அப்படியே ஷேர் பண்ணுங்க கமெண்ட் செக்ஷன்ல. அடுத்தது ராகு தசை கேது தசை. ராகு தசையும் கேது தசையும் தான் அமர்ற கிரகம், தன்னை பார்த்த கிரகம், தன்னோட இணைந்த கிரகம், அதை போலதான் ரியாக்ட் ஆகும். அதனால ராகு தசை கேது தசை. இதுல கேது தசை எப்போதுமே விதிவிலக்கு தான். கேது தசை 99% கெடுபலனை கொடுத்துடுது. 1% பேருக்கு மட்டும்தான் கேது வந்து நல்லதை கொடுக்குறாரு. அதுலேயும் சூட்சம வலு அடையும் பொழுது மட்டும்தான் அவர் வந்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. மற்றபடி 99% கேது தசை கெடுதலை பண்ணிடுது. ராகு தசை கொடுத்து கெடுப்பாரு. ராகு வந்து ரிஷப லக்னத்துக்கு நல்லது பண்ற மாதிரி பண்ணி அப்படியே கெடுத்து விட்டுருவாரு. கேது ஆரம்பத்திலிருந்தே கெடுப்பாரு. இருப்பினும் ராகு கேதுக்களுக்கு மட்டும் தான் அமர்ந்த வீடு, தன்னை பார்த்த கிரகம், தன்னோடு இணைந்த கிரகம், தான் எந்த கிரகத்துடைய சாரத்தில் அமர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு அமைப்பு, இதெல்லாம் பொறுத்து இந்த பலன்கள்ல வேரியேஷன் வரும். நம்ம வெறுமனே ராகு கேதுக்களுக்கு இப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும்னு சொல்ல முடியாது. அது மட்டும் விதி விதி விலக்குன்னு உள்ள அப்படியே போயிட்டே இருக்கும். எனவே ரிஷப லக்னத்துக்கு ஃபர்ஸ்ட் புதன் தசை யோகத்தை செய்யும், அடுத்தது சனி தசை யோகத்தை செய்யும், அதன் பிறகு சுக்கிர தசை, அதற்கு அடுத்தபடியாக சூரிய தசை, அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கிறது செவ்வாய் தசை. ஓரளவுக்கு பரவாயில்லை. சந்திர தசை தொடர்ச்சியா இடமாற்றத்தை கொடுக்கும். மாரகம், மரணத்திற்கு ஒப்பான ஒரு சில கண்டங்கள், இது போன்ற அமைப்புகளை கொடுக்கும். சந்திர தசையும் ரிஷப லக்னத்துக்கு அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை தரது இல்லை. ஏன்னா அவர் வந்து மாரகாதிபதியா வேலை செய்வார். அதுவும் கொஞ்சம் மாரகத்திற்கு ஒப்பான கண்ட அமைப்புகளை கொடுத்து ஒரு மாதிரி தடுமாற்றங்களை தான் கொடுக்குது. வரக்கூடாத தசைனா குரு தசை. குரு தசை கடுமையா கெடுக்கும் ரிஷப லக்னத்துக்கு. சோ ரிஷப லக்னத்துக்கு சுப தசை எது, ஆகாத தசை எது அப்படிங்கிற ஒரு சின்ன கிளாரிட்டி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு பொதுவான காம்பினேஷன்ல நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தது தான். ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷனா தான் உங்களுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் இது பொருந்தி வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் நம்மளுடைய சேனல் இதுக்கு முன்னாடி 12 ராசி 27 நட்சத்திரம் பிளஸ் நியூமராலஜி ப்ரிடிக்ஷன் இதெல்லாம் நம்ம கம்ப்ளீட்டா ரிசர்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. குறிப்பா உங்களுடைய நட்சத்திர பலன்களை பாருங்க, உங்களுடைய ராசிக்கான பலன்களை பாருங்க. அது வந்து உங்களை பற்றிய, உங்களுடைய மனநிலை பற்றிய இன்னும் ஒரு தெளிவான ஒரு புரிதலை உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பா அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம் அதை மட்டும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கோச்சார ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற டைட்டில்ல கோச்சார பலன்களும் நம்ம கம்ப்ளீட்டா ரிசர்ச் பண்ணி கொடுத்துட்டு வரோம். ஸோ அதுவும் நம்ம சேனல்ல அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த சர்வீஸும் தேவைப்படுறவங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இப்போ புதுசா ஒரு சர்வீஸ் ஆட் பண்ணிருக்கோம், PDF service. ஒரு முறையான ஜாதகம் இல்ல, ஒரு தெளிவான ஜாதகம் இல்ல, எந்த கிரகம் எங்க இருக்கு, என்னுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், எந்த நட்சத்திர பாதம், எந்த கிரகம் எந்த டிகிரியில இருக்கு, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அப்கமிங் தசாபுத்திகள் என்னென்ன, எப்போ எனக்கு ஏழரை சனி வரும், எப்போ அஷ்டம சனி வரும், நெக்ஸ்ட் 10 இயர்க்கு நான் எப்படி பிளான் பண்றது அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு இந்த PDF கண்டிப்பா ஒரு கம்ப்ளீட்டான ஒரு சொல்யூஷனா இருக்கும். ஒரு தெளிவான ஜாதகம் சுமார் ஒரு 51 பக்கங்களை கொண்ட ஒரு PDF உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுல வந்து உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய அஷ்டவர்க்க பரல், சர்வாஷ்டவர்க்கம் அந்த கால்குலேஷன் இருக்கும், தசாபுக்தி கால்குலேஷன். அது மட்டும் இல்லாம எதிர்காலம் பற்றிய ஒரு சின்ன ப்ரிடிக்ஷன், உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன ரிசர்ச்சுக்கான ஒரு ரிப்போர்ட் அதில் இருக்கும். அதோட 12 பாவ அதிபதிகள் 12 ஸ்தானங்கள் அமர்ந்த பலன், உங்களுடைய நட்சத்திரத்துக்கான பலன், உங்களுடைய லக்னத்துக்கான பலன், உங்களுடைய ராசிக்கான பலன், இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜேனர்ல உங்களுக்கு அதுல ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தை பத்தின ஒரு கம்ப்ளீட் ரிசர்ச்சோட ரிப்போர்ட் அதுல இருக்கும். அதோட சிங்கிள் பேஜ் பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஜாதகம், அதாவது ராசி கட்டம், நவாம்ச கட்டம், நடப்பு கால தசா புத்தி, அந்தரம், மேலும் அந்த டிகிரி வைஸா கிரகங்கள் அமர்ந்த ஒரு அமைப்பு, இதை வந்து ஒரு சிங்கிள் பேஜ்ல ஒரு டீசெண்டா நீங்க உங்களுடைய ஜாதகம் நவாம்சத்தை மட்டும் நீங்க கனெக்ட் பண்ணி பாத்துக்கிற மாதிரி ஒரு சிங்கிள் பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இந்த பிடிஎஃப் சர்வீஸில் உங்களுடைய தேவைக்கு அதிகமாகவே எல்லா இன்ஃபர்மேஷனுமே இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் எது, உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் எது, நீங்கள் எந்த மோதிரம் அணியிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம், எந்த உலோகங்களை நீங்கள் பயன்படுத்துறது அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டமான நிறம் எது, இப்படி A to Z எல்லாத்தையும் நாம ஒரு காம்பினேஷனாக அந்த 51 பேஜஸ் இருக்கக்கூடிய அந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ எனக்கு ஒரு முறையான ஜாதகம் இல்லை, ஒரு சரியாக எழுதப்பட்ட ஜாதகம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த சர்வீஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சர்வீஸ் தேவைப்படுறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் அப்படின்னு மட்டும் ஒரு டெக்ஸ்ட் மட்டும் பண்ணுங்க. நம்ம டீம்ல இருந்து மற்ற இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ பர்ச்சேஸ் பண்ணி இந்த சர்வீஸையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.